அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்த மாணவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை பாராட்டி நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman அவர்கள் ஒரு பதிவை சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளார். அவர் கூறியிருப்பதாவது: கல்வி என்பது மானுட உரிமை, அதை கொடுக்க மறுப்பது மாபெரும் கொடுமை. கல்வியை அனைவருக்கும் தரமாக, சரியாக, சமமாக வழங்க வேண்டியது ஒரு நல்ல அரசின் தலையாய கடமை. ஆனால் தற்கால சூழலில் கல்வி என்பது தனியார்மயமாக்கப்பட்டு மதிப்பு கூட்டப்பட்ட விற்பனை பண்டம் போல கல்வி கட்டணம் என்ற பெயரில் பெரும் பகற்கொள்ளை நடக்கிறது. பணம் படைத்தவர்களால் மட்டுமே தரமான கல்வியை பெற முடியும். ஏழைகளுக்கு நல்ல கல்வி என்பது எட்டாக்கனி எனும் ஏற்றத்தாழ்வு மிகுந்த சமகாலத்தில் ஏழை பணக்காரர் என்ற எவ்வித பாகுபாடுமின்றி தமிழ்நாடு முழுவதும் கல்வியில் சிறந்து விளங்கும் மாணவ மாணவியரை அழைத்து பாராட்டு சான்றிதழுடன் உயர்கல்விக்கான உதவித்தொகையும் வழங்கி ஊக்கப்படுத்துகின்ற உன்னத பணியை செய்யும் என்னுயிர் இளவல் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் என் அன்பு தம்பி thalapathivijay அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துகள் என்று அவர் தன் வாழ்த்தை பதிவிட்டுள்ளார்.